இன்னைக்கு நான் வந்து சைனாவோட நேவல் ஃபோர்ஸ் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கு, அதோட அமெரிக்காவை கம்பேர் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்தியாவை கம்பேர் பண்ணுறது, நாம் எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன பார்வை. எதனால இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, மே மாதம் முதல் வாரம் சைனா வந்து உலகத்திலேயே ஒரு சலசலப்பை உண்டாக்குற மாதிரி தங்களுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர், அதாவது விமானம் தாங்கி கப்பல் ஃபியூஜியான் அப்படிங்கிற கப்பலை வந்து ட்ரையல் விடுறோம் அப்படின்னு சொல்லி விட்டுது. south china sea ஆரம்பிச்சாங்க. அதை வந்து குறிப்பாக இந்த டிஃபென்ஸ் வல்லுநர்கள்லாம் உடனே அதை பிக்கப் பண்ணி அது என்ன, அதில் என்னென்னலாம் இருக்குது, அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாம் அதெல்லாம் பார்த்து ரிப்போர்ட்டெல்லாம் நிறைய பப்ளிஷிங்லாம் வந்தது. அதன் அடிப்படையில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது ஒரு சின்ன பேக்ரவுண்ட் பார்த்துக்கலாம். நேவி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கணும். அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு நாட்டினுடைய கடற்படையை வந்து என்ன அப்ஜெக்டிவ், அதாவது அவங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாட்டினுடைய கடற்படையினுடைய சக்தி, அதாவது வல்லமை எப்படி இருக்கு அப்படின்னா ரெண்டு பேஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒன்று வந்து என்னன்னாக்கா எண்ணிக்கை, எவ்வளவு கப்பல்கள் போர்க்கப்பல்கள் இருக்கு, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து எண்ணிக்கை மட்டும் இருந்தா போறாது, அதனுடைய செயல்திறன், அப்புறம் வந்து அதனுடைய செயல்பாடுகள் எப்படியும், அதாவது strength as well as powerfulness அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு திறன் இருக்கு அப்படிங்கிறது. இது ரெண்டு தான் அப்ஜெக்டிவா வச்சுப்பாங்க. முதல்ல எவ்வளவு கப்பல் வேணும் நமக்கு, இருக்கிற கப்பல்ல எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கணும், எவ்வளவு பவர்ஃபுல், இந்த ரெண்டு கேட்டகரியில தான் அப்ஜெக்டிவ், அதாவது குறிக்கோளை வச்சு நிர்ணயம் பண்ணுவாங்க. இதை தவிர என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, எதுக்காக வந்து இந்த கடற்படை அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இருக்கும். எந்த கடற்படை அப்படிங்கிறது ஒரு குறிக்கோள், எதுக்காக ஒரு இந்த கடற்படை கப்பல் படை அப்படிங்கிறது ஒரு குறிக்கோள். அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய சக்தியை பாரு, எங்க கிட்ட நிறைய இருக்கு, வாலாட்ட முடியாது யாரும், அது ஒரு பாயிண்டா எடுத்துப்பாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்களை சுத்தி இருக்கிற டெரிட்டோரியல் ஏரியான்னு, அதாவது டெரிட்டோரியல் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்மளை சுத்தி, நாட்டை சுத்தி இருக்கிற கடல்கள்ல இருக்கிற ஏரியாக்களை அதனுடைய பாதுகாப்பு, எங்க நாட்டினுடைய கடல் வழியாக வரக்கூடிய பாதுகாப்பு அதன் கூடியது, அந்த பாதுகாப்பு ஒண்ண வச்சுப்பாங்க. மூணாவது என்ன அப்படின்னாக்க மேரிடைம் செக்யூரிட்டி. இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். எதனால அப்படின்னா, மேரிடைம் அப்படின்னாலே கார்கோ, அதாவது இந்த ட்ரேடுக்காக எடுத்துட்டு போற சாமான்லாம் சரக்கு கப்பல்கள்னு சொல்லுவாங்க. அது போகும்போது பைரசி, சி பைரேட்ஸினுடைய அட்டாக் இருக்கலாம், மற்ற கப்பல்களுடைய ஏதாவது டிசாஸ்டர் வரலாம். இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா நேவி அது பின்னாடி அனுப்புவாங்க பாதுகாப்புக்காக. இல்லை அங்கங்க போர்ட் ஆஃப் கால் இருக்கும், அங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுப்பாங்க. இந்த மூணு குறிக்கோள் எதற்காக அப்படிங்கிறது அது ஒரு குறிக்கோளை வச்சுப்பாங்க. இதை தவிர என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, எந்தெந்த மாதிரி கப்பல்கள் வேணும் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணுவாங்க. அதாவது அதையும் ஒரு குறிக்கோளை வச்சுப்பாங்க. சர்ஃபேஸ் லெவல்ல இருக்கிறது, அதாவது கடல் மேலேயே இருக்கிற ஒரு கடற்படை இருக்கு, மிதந்து போறது, அதுலயும் ஆயுதங்கள்லாம் இருக்கும். இது தவிர ரெண்டாவதா இருக்கிறது வந்து நீர்மூழ்கி சப்மரீன்ஸ், அது ஒரு குறிக்கோளை வச்சுப்பாங்க. இதை தவிர தான் முக்கியமானது, அது வந்து ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படின்வாங்க.
விமானம் தாங்கி கப்பல். இந்த கப்பல்ல வந்து விமானங்கள் இருக்கும், போர் விமானங்கள் இருக்கும், அதுல மிசைல்ஸ், ராக்கெட்ஸ் எல்லாம் இருக்கும். அது போய் சட்டுன்னு போய் அடிச்சுட்டு வர்றதுக்கு. ஆக அது வந்து ஒரு கம்பைன்டு ஃபோர்ஸா பார்க்கலாம். Navy as well as air force, அது ரெண்டையும் சேர்த்து கம்பைண்டா பார்க்கலாம். கடற்படை, விமானப்படை, இதுதாங்க அடிப்படை அவங்களுக்கு. இதை வச்சுதான் அவங்க கப்பல் படையை வந்து கடற்படையை உருவாக்குறாங்க, நேவி அதை உருவாக்குறாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கும். சரி, இது வந்து என்ன அப்படின்னா யாரு பவர்ஃபுல், யாரு ஸ்ட்ரென்த்து ரொம்ப, அதெல்லாமும் ரொம்ப முக்கியமான எந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தை கொண்டு வரணும். இதை தவிர வந்து எதனால வந்து இந்த கடற்படை அமைக்கும் போது சில பாதிப்புகள் இல்ல முன்னெடுப்புகள் எப்படி இருக்க முடியும் அப்படின்னா, நம்பர் 1 பணம். எவ்வளவு தூரம் நம்ம கிட்ட பணம் இருக்கு, அவ்வளவு செலவழிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஏர்கிராஃப்ட் கேரியர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட $6 பில்லியன் ஆகும். 6 பில்லியன்னா இன்ட்டு 8, 48,000 கோடி ஆயிடும். அதே மாதிரி ஒவ்வொரு ஏர்கிராஃப்டும் அதுல வைக்கணும்னா அதுக்கு தனியா செலவழி. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏர்கிராஃப்ட் பிளஸ் ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் கப்பல் பார்த்தீங்கன்னா 11லேருந்து 12 பில்லியன் டாலர் வரைக்கும் வரும். பெரிய அமௌண்ட், கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி. அது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ பணம் வந்து முக்கியமான ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம், அதனுடைய பண நிலைமை எப்படி இருக்கு, நிதி நிலைமை எப்படி இருக்கு, இதெல்லாம் வச்சு தான் அவங்களால அதை வந்து அந்த கடற்படையை எந்த மாதிரி கடற்படை நமக்கு வேணும் ஆசைப்படலாம் அந்த மாதிரி. ஆனா பணம் வேணும்ல, அது ஒண்ணு, அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன, ஓகே எங்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னா டெக்னாலஜி அது வேற யாராவது தான் கொடுக்கும். தொழில்நுட்பம் வந்து வேற யார்கிட்டயாவது வாங்கணும், இல்ல நம்மளே டெவலப் பண்ணணும்னா அது தெரியுமா இருக்கா அப்படிங்கிறது ரெண்டாவது தொழில்நுட்பம். மூணாவதா வர்றது வந்து தொழில்நுட்பம் இருக்கு, பணம் இருக்கு, எங்ககிட்ட ஆள் வேணுமே, இந்த கடற்படைக்கான தேவையான ஆள் இருக்கணும், அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணுமே. இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த எல்லா பாயிண்ட்டையும் ஒரு தரம் அலசி பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு எங்க வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். நாட்டினுடைய கடற்படை எதெல்லாம் சார்ந்து இருக்கு, எதுல முக்கியத்துவம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு கிளியரா புரிஞ்சிருது. இதுல இந்த இடத்துலதான் வந்து உலகத்தில் இருக்கிற நாடுகளினுடைய கடற்படையை பத்தி பார்க்கும்போது எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் சைனா தான் நம்பர் 1. கிட்டத்தட்ட 740 போர்க்கப்பல்கள் வச்சிருக்காங்க, நம்பர் 1 பொசிஷன்ல இருக்காங்க. ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கிறது வந்து ரஷ்யா. அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 598 போர்க்கப்பல் வச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல இருக்கிறது நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, நார்த் கொரியா. நார்த் கொரியா வந்து கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு 519 போர்க்கப்பல் வச்சிருக்காங்க. அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா 484 கப்பல்கள் தான் இருக்கு அவங்களுக்கு, போர்க்கப்பல்கள் தான். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், நம்பர் ஆஃப் வெசல்ஸ் முக்கியமா இல்ல அதனுடைய திறன் முக்கியமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதன்படி பாத்தீங்கன்னா நம்பர் 1ல நிக்கிறது வந்து சைனா, அப்புறம் ரஷ்யா, அப்புறம் நார்த் கொரியா, அதுக்கப்புறம் தான் யூஎஸ் நாலாவது இடத்துல. இந்தியா எந்த இடத்துல நிக்குது அப்படின்னாக்க ஒரு 295 போர்க்கப்பல்கள் நம்ம வச்சிருக்கோம். சும்மா சொல்லக்கூடாது, 295 போர்க்கப்பல்கள் வச்சிருக்கிறது ஒரு பெரிய விஷயம்தான் இந்திய நாட்டுக்கு, வளர்ந்து வர நாடுல. உடனே உங்க மனசுல ஒரு கேள்வி, சார் பாகிஸ்தான் அவங்கள விட்டுருங்க, ஏன்னா அவங்களுக்கு பாவம் வந்து இப்போ வந்து சாதாரண வாழ்க்கைக்கே அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுல குறிப்பா என்ன சொல்லலாம்னா, இப்ப லேட்டஸ்டா வந்து ஒரு பட்ஜெட் போட்டிருக்காங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட டிஃபென்ஸ் பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான்ல. பண்ணிட்டு அதை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5 ட்ரில்லியன் ருபீஸ், not dollar. ஏன்னா டாலர் எங்க இருக்கு அவங்க கிட்ட? கிடையவே கிடையாது, டாலரே கிடையாது. அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. வேர்ல்டு பேங்க் திருப்பியும் வார்ன் பண்ணிருக்காங்க, நீ முதல்ல வந்து உனக்கு சாப்பாடு கீப்பாடு பிரச்சனை இருக்கு, அதை கவனி, லோனுக்கு வட்டி கட்டுறது கூட உங்கள்கிட்ட காசு இல்லை, டிஃபென்ஸ் பட்ஜெட் இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வார்னிங் வேற கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அதை ஜஸ்ட் குறிப்பிட விரும்புறேன் நான், அவ்வளவுதான். நம்ம இந்தியா நிலைமை அப்படி கிடையாது. நான் தான் சொன்னேன் போன இதுலயே சொன்னேன் ஒரு வீடியோல, $661 பில்லியன் நம்ம கிட்ட ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் இருக்கு. ஒரு வருஷத்துக்கான இம்போர்ட் என்ன வேணா, இப்போ ஆயில் அது இது எல்லாம் இம்போர்ட் பண்ண கெமிக்கல் எல்லாம், அதற்கான பணம் ஒரு வருஷத்துக்கு நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு ஆர்பிஐ கவர்னர் ரிலீஸ் பண்ணிருக்காரு ஸ்டேட்மெண்ட். அதனால நம்ம கிட்ட பைசாவுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது இப்போதைக்கு. அதோட இல்லாம நம்ம வளர்ந்து வர நாடு. சரி, ஸோ இது நம்பர் ஆஃப் கப்பல்ல பார்த்தோம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, இந்த அமெரிக்காவோட கப்பல் மட்டும் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க கிட்ட நிறைய வந்து சப்மரீன்ஸ் பிளஸ் வந்து ஏர்கிராஃப்ட் கேரியர் எல்லாம் பவர்ஃபுல். இதுல வேடிக்கை என்னன்னா, 1950ல இருந்தே அவங்க வந்து இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் டெக்னாலஜியை கொண்டு வந்துட்டாங்க. அப்பயே கொண்டு வந்துட்டாங்க. அது என்ன மாதிரி டெக்னாலஜி அப்படின்னு ரெண்டு டெக்னாலஜி இருக்கு. ஸ்டீம் பேஸ்டு லான்ச்சர்னுவாங்க, இன்னொன்று வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கேட்டபுல்ட்னுவாங்க. அதை பார்க்கலாம் நம்ம. இந்த மாதிரி வந்து இது அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்கள்ல வந்து 70 போர் விமானங்கள், 70 போர் விமானங்கள் அந்த தளத்துல, கப்பலுடைய மேல் தளத்துல நிறுத்த முடியும். டேக் ஆஃப் ஆகும், லேண்ட் ஆகும். 70 ஹையஸ்ட் இன்னைக்கு அமெரிக்கா தான் இருக்கு. ஜெரால்ட் ஃபோர்டு அப்படிங்கிற கப்பல் வந்து 1,00,000 டன் வெயிட் தாங்கக்கூடிய இது இருக்கு. அதெல்லாம் ஹல் கெப்பாசிட்டி அப்படின்வாங்க. அதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கலா நம்ம போக வேண்டாம், மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். 70 கப்பல் இருக்கிறதுலே மிகப்பெரிய திறமையானது, ஸ்ட்ராங்கானது யூஎஸ் தான் இன்னைக்கு அப்படின்னு. இந்த யூஎஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பசிபிக் கடல் ஃபுல்லும் அவங்களுடைய போர் கப்பல் நிறுத்தி வச்சிருக்காங்க. 11 விமானம் தாங்கி கப்பல் இருக்கு அவங்க கிட்ட. விமானம் தாங்கி கப்பல் மட்டுமே 11 இருக்கு. நீங்க பார்க்கலாம், என்ன சார் 11எல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னா கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னாக்க இப்ப சைனா கிட்டேயே 3 தான் இருக்கு, இந்தியா கிட்ட 2 இருக்கு, மூணாவது கட்ட போவோம். ஸோ அந்த விவரத்துக்குலாம் நம்ம வருவோம். 11 கப்பல் இருக்கு. இதை வந்து இதை தவிர மற்ற நீர்மூழ்கி கப்பல் அதுல வந்து பலதும் வந்து நியூக்ளியர் பவர்டு அப்படின்னுவாங்க. ஏன்னா கப்பல்களை வந்து நீங்க டைட்டானிக் ஷிப் பிக்சர் பார்த்துருந்தீங்கன்னா, டைட்டானிக் அதை பார்த்து படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். விறகு கட்டையை போட்டு எரிய விட்டு ஸ்டீமை ப்ரொடியூஸ் பண்ணி அதுலேருந்து வந்து பிஸ்டன் இது பண்ணி ப்ரொபல்ஷன் ஆகி அதுலேருந்து வந்து கப்பல் மூவ் ஆகும். அதுக்கப்புறம் கரி பேஸ் பண்ணி வந்தது. அதுக்கப்புறம் வந்து பெட்ரோல் டீசல்லாம் வச்சு ஜெனரேட்டர் படி வந்தது. இப்போ லேட்டஸ்டா வந்து நியூக்ளியர் பவர் தான் க்ரோத் ஆஃப் இது டெக்னாலஜி எப்படி க்ரோத் ஆகுது அப்படிங்கிறத கிளான்ஸ் பார்த்துக்கலாம். சரி, இந்த அமெரிக்கன் கப்பல் வந்து நான் சொன்னேன் இல்லையா, விமானம் தாங்கி கப்பல் வந்து உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். நம்ம அந்த போர்ட் எல்லாம் பத்தி இப்போ ஒரு 7 எபிசோடு பார்த்தபோது விதவிதமான போர்ட்டு இதெல்லாம் இந்தியா எதுக்காக எடுத்திருக்கு, என்ன மாதிரி செக்யூர்டு பொசிஷனுக்காக நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பு மற்றும் வர்த்தகம் எல்லாத்துக்கும் எப்படிலாம் பல போர்ட்டுகளை இந்தியாவுக்கு வாங்கியிருக்காங்க, செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தோம். அந்த இதுபடி பார்த்தீங்கன்னா அதுல ஒரு குறிப்பா வந்து இஸ்ரேல இருக்கிற ஹைஃபா போர்ட்டை வந்து இந்தியா எடுத்திருக்குன்னு நான் சொன்னேன். அந்த ஹைஃபா போர்ட் வந்து மெடிட்ரேனியன் சீல இருக்கும். அந்த மெடிட்ரேனியன் சீல வந்து யூஎஸ்னுடைய நேவல் பேஸ் ஒன்று இருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன். சைப்ரஸ்னு ஒரு ஐலண்ட் இருக்கும். அந்த பக்கத்துல ஒரு சின்ன ஐலண்ட்ல வந்து ஒரு நேவல் பேஸ் யூஎஸ், அங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு விமானம் தாங்கி அமெரிக்காவோட. இதை தவிர Atlantic Ocean, Pacific Ocean, Indian Ocean. Indian ஓஷன்ல வந்து மால்டீவ்ஸுக்கு கீழே ஒரு ஐலண்ட் இருக்கு, கிரேஷியான்னு ஒரு ஐலண்ட் இருக்கு. அங்க ஒரு பேஸ் வச்சு அங்க ஒரு கப்பல் கூட வச்சிருக்காங்க. உலகம் ஃபுல்லும் பரவி இருக்காங்க. சரி, இது வந்து யூஎஸ்னுடைய ஸ்ட்ரென்த்து. இதெல்லாம் கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி, இது state of the art technology, latest technology எல்லாம் சொல்லுவாங்க. எல்லாம் ஒரே மீனிங் தான், லேட்டஸ்ட் மாடல், பெஸ்ட் டெக்னாலஜி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். இப்போ வந்து நம்ம சைனாவுக்கு வந்தோம்னா, சைனா வந்து நான் சொன்ன மாதிரி முதல் வாரத்துல இந்த கப்பலை ட்ரையல் ரன்னுக்கு விட்டாங்க. அதை பார்க்கலாம். யூஎஸ் தான் ஸ்ட்ராங்கஸ்ட் நேவின்னு பார்த்தேன், சொன்னேன். இது மாதிரி ஒரு 484 கப்பல் தான், 94 கப்பல் தான் வச்சிருக்காங்கன்றதையும் பார்த்தோம் நம்ம. ஆனா அவங்க கிட்ட இந்த கடற்படை வீரர்கள்னு சொல்றோம்ல, சாதாரண சோல்ஜர்லேருந்து பெரிய ஆஃபீஸர் வரைக்கும் டோட்டல் மேன் பவர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பர்சனல், நேவி பர்சனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அவங்க வந்து மரீன்ஸ் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்க அது ஒரு மாதிரி பேர் வச்சிருக்காங்க, மரீன்ஸ் அப்படின்ட்டு. 5 லட்சம் பேர் இருக்காங்க மொத்தமா. அமெரிக்காவினுடைய மொத்த கடற்படையில இருக்கிற இது வந்து 5 லட்சம் பேர். அதனால அதுல இருந்து நமக்கு புரியலாம் எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் இது. ஒவ்வொரு கப்பலுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சிருக்கோம், பழைய பழைய பிரசிடென்ட் நேம் அதெல்லாம் வச்சிருக்கோம். நம்ம இப்ப சைனாவுக்கு வருவோம். சைனா வந்து முத முதல்ல வாங்கின மற்ற கப்பலை விட்டுருங்க, நம்ம இன்னைக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் வந்து ஒன்லி ஏர்கிராஃப்ட் கேரியர்ல மட்டும்தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம். அதுல மட்டும் குறிப்பா கவனம் செலுத்தலாம். இது வந்து என்ன அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் சைனா வந்து ஒரு இந்த விமானம் தாங்கி கப்பல் வாங்கினது வந்து லயோனிங்னு சொல்லுவாங்க. அந்த லயோனிங் வந்து ரஷ்யால இருந்து வாங்கப்பட்ட கப்பல் தான். இவங்களால ஒன்றும் இதெல்லாம் இல்லை. ரஷ்யாலேருந்து வாங்கி ஏதோ 2010ல வாங்கியிருக்காங்க. சைனா கொஞ்சம் கொஞ்சமா மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த ரஷ்யாட்டேருந்து அந்த கப்பலை வாங்கி அதை கொஞ்சம் ரீஃபர்பிஷ்னுவாங்க, கொஞ்சம் எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு அது ஒரு ஃபர்ஸ்ட் கப்பல் அவங்க கிட்ட. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரெண்டாவது கப்பல் ஷெங்டாங். இந்த ஷெங்டாங் கப்பலை வந்து அவங்களே தயாரிச்சாங்க. சைனா வந்து தானே தயாரி. அதுதான் நான் முன்னாடியே பல தடவை சொல்லியிருக்கேன். யாருக்கிட்டேருந்து அது ஒரு கப்பலோ இல்லை ஏர்கிராஃப்டோ ஃபைட்டர் பிளேனோ வாங்குவாங்க, அது அக்கு வேற ஆணி வேற பிரிச்சுட்டு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுவாங்க. அதே தான் இந்த லயானிங் கப்பலை வாங்கின ரஷ்யாலேருந்து உடனே தானே வந்து ஷெங்டாங் கப்பலை கட்டிட்டாங்க. வச்சு அட்வான்ஸ்மெண்ட் எல்லாம் போட்டு தன்னுடைய ஓன் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் செஞ்சு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மூணாவது கப்பல் ஃபியூஜியான். இந்த ஃபியூஜியான் வந்து என்ன பண்ணா கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா கட்டி இப்ப 2024 மே முதல் வாரத்துல ட்ரையல் ரன் அப்படின்னு சி ட்ரையல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சி ட்ரையல் வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி ஏதோ நம்ம சோதனை ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் 3 நாள்லாம் கிடையாது. ஒரு வருஷம் அந்த சோதனை ஓட்டம் கடல்ல நடக்கும். ஃபயர் பவர் என்ன இருக்கு, எப்படி இது பண்ண எல்லாம் டெஸ்ட் பண்ணி தரவா டெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ஃபியூஜியானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி விமானந்தாங்கி கப்பல்கள்ல விமானம் எப்படி போகுது, மேல போகுது, லேண்ட் ஆகுது, டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங், அது எப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நான் சொன்ன மாதிரி 2 சிஸ்டம் இருக்கு. ஒன்னு வந்து ஸ்டீம் பேஸ்டு கேட்டபுல்ட் சிஸ்டம் அப்படின்னா, கேட்டபுல்ட் அப்படின்னா நம்ம தமிழ்ல உண்டிவில்னு சொல்றோம்ல, அதாவது 2 கவட்டை மாதிரி இருக்கும், அதுக்கு நடுவுல வந்து ஒரு இது மாதிரி கட்டியிருப்பாங்க, ரப்பர் பேண்டோ இல்ல டியூபை வச்சு, ரப்பர் டியூபை வச்சு அதுல ஒரு கல்லை வச்சு என்ன பண்ணுவாங்க, அடிப்பாங்க. இந்த பேர்டு கிடெல்லாம் மாங்காய் அடிக்கிறதுலாம் போனாங்க. சின்ன வயசுல நான் கூட விளையாடி இருக்கேன். அதுக்கு பேர் கேட்டபுல்ட் இங்கிலீஷ்ல. அந்த கேட்டாபுல்ட்டை வந்து எப்படி இது மாதிரி இருக்கோ அது மாதிரி அந்த ஷிப்புக்கு தளத்துல இருக்கும். அந்த கேட்டாபுல்ட்ல வந்து ஒரு பிஸ்டன் வச்சிருப்பாங்க. இந்த ஏர்கிராஃப்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே பின்னாடி இழுத்துட்டு வந்து அந்த டாக்கிங்ல வந்து வச்சிருவாங்க. வச்சுட்டு ஸ்டீம் வந்து என்ன பண்ணும், ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு பிஸ்டன் இருக்கும், அது அப்படியே ஒரு புஷ் கொடுக்கும். அதுதான் கேட்டாபுல்ட். அது கொடுத்த உடனே அந்த விமானம் வந்து சர்ருன்னு போயிட்டு மேலே ஏறும். எதனால இது அப்படின்னாக்கா, சாதாரணமா ஒரு விமானம் இப்ப பேசஞ்சர் பிளைட்ஸ்லாம் இருக்குன்னு ஏர்போர்ட்டுக்கு போறோம், அந்த ஏர்போர்ட்ல ரன்வேல ஓடி தான் அந்த விமானம் மேல டேக் ஆஃப் ஆகும். அந்த மாதிரி ரன்வே வந்து மினிமம் 2.5 கிலோமீட்டர்ல இருந்து மேக்சிமம் 4 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த ரன்வே இருக்கும். இப்போ மங்களூர் ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸ். அதே மாதிரிதான் நிறைய இடத்துல ஹாங்காங், மெக்காவ் அங்கெல்லாம் போனீங்கன்னா அயர்லாண்டா இருக்கும், இத்தினூண்டு தான் இருக்கும், அதுலயே ஆனால் டேக் ஆஃப் ஆகும். நம்ம ஊர்ல மங்களூர் ஏர்போர்ட் அப்படிதான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்ன ரன்வே தான் அது, அதுல திறமையா ஓட்டணும், டேக் ஆஃப் ஆகணும். ஸோ அங்க வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர்ல இருந்து 4 கிலோமீட்டர் வரைக்கும் ரன்வே இருக்கும். ஆனா இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ல அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஏர்கிராஃப்ட் நீங்கன்னா 4 கிலோமீட்டர் ரன்வே வேணும்னு சொல்லிட்டு ஏர்கிராஃப்டை 8 கிலோமீட்டர் லெங்க்த்துக்காக நம்ம கட்ட முடியும். It is impossible. அந்த மாதிரி பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டம் அது. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா இந்த கேட்டாபுல்ட்டை வச்சுதான் அந்த விமானத்தை டேக் ஆஃப் பண்றாங்க. அதாவது த்ரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த த்ரஸ்ட்டை கொடுத்தீங்கன்னாக்கா பட்டுன்னு விமானம் ஷூட் அவுட் ஆகும். முன்னாடிலாம் ட்ரை பண்ணி நிறைய ஒன்று ரெண்டு வீடியோ கூட பார்த்தேன் நான். அது என்னன்னா அந்த ஏர்கிராஃப்ட் எடுக்கும்போது இந்த த்ரஸ்ட் சரியானபடி இல்லாதனால டக்குன்னு அப்படியே தண்ணியில குதிச்சிடும், அப்படியே நோஸ் டைவ்னு வாங்கலாம், அந்த மாதிரி விழுந்துரும், அதுல மூழ்கி போயிடும். ஸோ இது வந்து இந்த த்ரஸ்ட் கொடுக்கறத வந்து ரெண்டு விதமா கொடுக்கலாம். ரெண்டுத்துலயுமே பிஸ்டன் தான், பட் ரெண்டு விதமா கொடுக்கலாம். ஒன்னு வந்து நான் சொன்ன மாதிரி ஸ்டீமை ப்ரொடியூஸ். சரி, ஸ்டீம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தண்ணி வேணும்ல, அது என்ன பண்ணுவாங்கன்னா கடல் தண்ணி எடுத்து டீசாலினைட் பண்ணி அந்த வாட்டரை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அது ஒரு செலவு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா.
ஸோ ஸ்டீம் பேஸ்டு இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சிஸ்டம், அதில் இந்த மாதிரி புஷ் பண்ணுவாங்க, போகும். ரெண்டாவது தான் வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி. இதை வந்து அமெரிக்கா வந்து 1960கள்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு பேரு இமால்ஸ் அப்படின்வாங்க, EMALS. என்னது அந்த இமால்ஸ் அப்படின்னா electro magnetic aircraft launching system. இது என்ன சார் அப்படின்னா, இது ஒன்றும் கிடையாது. இந்த அதாவது மோட்டார் இருக்கும், அந்த மோட்டாரை வந்து ஒன்று ஏசியில் ஓட்டலாம். அமெரிக்காலாம் ஏசியில் ஓட்டியிருக்காங்க. இப்போ ஃபியூஜியான் வந்து அதை டெவலப் பண்ணி டிசி கரண்ட்ல, அதாவது ஆல்டர்னேட்டிவ் கரண்ட், டைரக்ட் கரண்ட், அதில் ஓட்டி அதுலேருந்து ஜெனரேட் பண்ணி த்ரஸ்ட் பிஸ்டனுக்கு கொடுத்து கொண்டு போகிறது. அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிஸ்டம். இதுதான் இப்போ லேட்டஸ்ட். இதில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து இந்த ஃபியூஜியான் ஷிப்ல பண்ணியிருக்காங்க. என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இந்த ஸ்டீம் சிஸ்டத்துல வந்து நிறைய ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணும், பாய்லர் இருக்கும், ஸ்டீம் இது பண்ணணும். அது நான் சொன்ன மாதிரி கடல் தண்ணியை வந்து உப்பு தண்ணி அதை வந்து டீசாலினேஷன் பண்ணுவாங்க. உப்பு இல்லாம மாத்தி கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் அது ஏன் அப்படின்னாக்கா அந்த பாய்லர்ல போய் இந்த உப்பு தண்ணியை போட்டீங்கன்னா அந்த ஸ்கேலிங் ஆகி சமயத்துல வெடிச்சிடும். இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கும் அதுல. அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அதை வந்து டீசாலினேட் பண்ணிட்டா அந்த வாட்டரை யூஸ் பண்ண முடியும். நம்ம வீட்லயே கிணத்து தண்ணி உப்பு தண்ணி எல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா பக்கெட் எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அப்படியே படிஞ்சிருக்கும். அந்த அது போகவே போகாது, ஸ்கேலிங்னு வாங்க. ஸோ இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி இதுதாங்க இப்போ வந்து முக்கியமான விஷயம் நமக்கு. இமால்ஸ் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஏர்கிராஃப்ட் லான்ச்சிங் சிஸ்டத்தை வந்து இந்த ஃபியூஜியான்ல இருக்கு, நம்பர் 1. அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த ஃபியூஜியான் வந்து 80,000 டன் எடை. இது ஒரு சாதனை. இப்போ நம்ம கிட்ட இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது அமெரிக்காவோட நம்ம கம்பேர் பண்ணியாச்சு, 1 lakh ton வரைக்கும் இருக்கு அவங்க கிட்ட. அதாவது வெரி பவர்ஃபுல் நேவி அமெரிக்காவோட பார்த்தாச்சு. இந்தியாவோட நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னாக்க நம்மளுடைய கிட்ட வந்து 2 போர் விமானங்கள் தாங்கி கப்பல் இருக்கு. ஒண்ணு வந்து INS Vikrant, பழைய விக்ராந்த் இல்ல, இது புது விக்ராந்த். பழசு ஒண்ணு இருக்கு, அதை வந்து மியூசியம் மாதிரி இப்ப வச்சிருக்காங்க, எல்லாரும் பொதுமக்கள்லாம் கூட போய் பார்க்கலாம். அது போயிடுச்சு. புது விக்ராந்த் வந்து வந்திருக்கு, அதே பேரை தான் வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த விக்ராந்த் வந்து நீங்க நடுவுல பாகிஸ்தானை பத்தி சொன்னேன்ல, காசி அப்படின்னு ஒரு சினிமா வந்து இருக்கு. அதுல வந்து இந்தியா எப்படி வந்து தன்னுடைய நீர்மூழ்கி கப்பலை யூஸ் பண்ணி பே ஆஃப் பெங்கால்ல வந்து வங்கக்கடல்ல அமெரிக்காவினுடைய சப்மரீன்ஸோ உதவியோட இந்தியாவை தாக்கிறதுக்கு இந்த விசாகப்பட்டினம் ஏரியால எப்படி இந்தியா வந்து அவங்கள ஓட ஓட விரட்டி சுக்குநூறாக்குனாங்கன்றது அந்த படத்தை நீங்க பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். காசி அப்படின்னு பேரு. ஓகே, அது இப்ப வந்து நம்ம இங்க கம் பேக் டு இது. இந்த இந்தியா கிட்ட 2 கப்பல் இருக்குன்னா, ஒன்னு INS Vikrant, இன்னொன்னு வந்து INS Vikramaditya அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டே ரெண்டு கப்பல் தான் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து இப்பதான் வளர்ந்துகிட்டு வரோம். ரெண்டாவது டிஃபென்ஸ்ல வந்து ரொம்ப தொய்வு இருந்தது, ரொம்ப குறைச்சு எல்லாம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருந்தது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து கடந்த 10 ஆண்டுகள்ல நிஜமா சொல்றேன், டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அப்படின்னாக்க ஹிமாலய வளர்ச்சின்னு தான் சொல்லணும். அவ்வளவு இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அவ்வளவு. இது வந்து நீங்க உட்காந்து ஃபுல்லா தரவா படிக்கும்போது பின்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததையும் இப்ப இருக்கிறதையும் கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா தான் அந்த வாவ் அந்த ஃபேக்டர் அப்படின்வாங்க. நான் என் மாணவர்களுக்கே சொல்லுவேன், நியூட்டன் வந்து லாஸை கண்டுபிடிச்சாருன்னா முதல்ல வந்து அந்த அறிவை வந்து என்ன பெரிய அறிவுடா அப்படின்னு யோசிக்கல அப்படின்னா, இதுப்பா அப்படின்னா உன்னால கத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவேன் நான் என் ஸ்டூடெண்ட். இந்த வாவ் ஃபேக்டர் இருக்கணும், அதை பார்த்து ஆச்சரியப்படணும், அப்பதான் நம்ம கத்துக்க முடியாது, பார்த்து அதிசயப்படணும். ஆனா சும்மா இது என்ன அப்படின்னாங்க, எதுவா இருந்தாலும் சரி, எந்த கலையான ஒரு சினிமா எழுதுறாங்க, அது ஃபெயிலியரா கூட ஆகட்டும் அந்த சினிமா, ஆனா அதுல இருக்கிற சில நுணுக்கங்கள் கண்டிப்பா வந்து பாராட்டப்பட வேண்டியதா இருக்கும். அந்த மாதிரிதான் நம்ம பார்க்கணும், அப்பதான் கத்துக்க முடியும் அப்படின்னு என்னுடைய கோட்பாடு. நான் என் மாணவர்களுக்கு தான் சொல்லுவேன், நானும் அப்படிதான். ஓகே, நம்ம இப்ப வருவோம் இதுக்கு. ஸோ இது வந்து ரெண்டே ரெண்டு கப்பல் தான். INS Vikrant இருக்கா, INS Vikramaditya India கிட்ட இருக்கு. இது ஒரு இப்போ திருப்பி ஃபியூஜியானுக்கு வந்தோம்னாக்க நான் சொன்ன மாதிரி 50 ஏர்கிராஃப்ட் அதுல நிக்கிறதுக்கான வசதி பண்ணிருக்காங்க. 70ல இருந்து 75 அமெரிக்கன் ஜெரால்டு ஃபோர்டுலயே சொல்லியிருக்கேன் நான். இங்க இப்பதான் நம்ம 50 தொற்றுக்கோம் சைனால. அப்ப இந்தியாவோட பாத்துக்கோங்க எவ்வளவு கம்மியா இருக்கும் அப்படிங்கிறத. அந்த மாதிரி வந்து 80,000 டன்னு, இந்த மாதிரி நிறைய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கேட்டபல் சிஸ்டம், இந்த மாதிரி நிறைய பல ஃபெசிலிட்டிஸோட வச்சு இதுதாங்க இன்னுமே வந்து போர் விமானம் தாங்கி கப்பலுக்கு இது ஒரு ஸ்டாண்டர்டு, இதுதான் மைல் ஸ்டோன்ங்கிற மாதிரி உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணிருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் கருதுறாங்க. இப்ப இதுல இருந்து ஃபர்தர் ஸ்டாண்டர்டுக்கு தான் போக முடியும் தவிர இதுக்கு கீழே நீங்க குறைஞ்சிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். பெரிய கப்பல்கள் கட்டுறதுக்கு பணம் நிறைய செலவாகும். நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு 6-7 லட்சம், 7 லட்சம் 8 லட்சம் ஆகும் கப்பல் கட்டுறதுக்கு. அதை தவிர ஒரு 5 லட்சம் 5 பில்லியன் டாலர் ஆகும் இதுக்கு, 12 பில்லியன் டாலர் ஆகும், உங்களுக்கு 1 லட்சம் கோடி வரைக்கும் ஆகும் அது மாதிரி. ஸோ நம்ம சின்ன கப்பல் அதனாலதான் கட்டினோம் இது. ஸோ இந்த ஃபியூஜியானை பத்தி நம்ம சொல்லியாச்சு. இது இப்போ சி ட்ரையல்ல போயிடுச்சு. சரி, இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்குமா, இதனால என்னென்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போதைக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சைனா நாங்க வந்து இந்த கப்பல் எல்லாத்தையுமே பசிபிக் ஓஷன்ல தான் நிறுத்த போறோம். எதனாலன்னா அவங்களுக்கு வந்து இந்த Philippines, south china sea, Philippines, அதுக்கப்புறம் அந்த பிலிப்பைன் பக்கத்துல இது பசிபிக் ஓஷன், அங்கேருந்து அமெரிக்காவுடைய த்ரெட், ஏன்னா அவங்க வேற நிறுத்தி வச்சிருக்காங்க, இதை முதல்ல கவனிக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி ஜப்பனீஸ் த்ரெட் இருக்கு அவங்களுக்கு, அதெல்லாம் நாங்கள் முதல்ல கவனிச்சுட்டு அப்புறம் ஆனால் அவங்களுடைய இலக்கு வச்சிருக்காங்க, 2030க்குள்ள மொத்தம் 6 கப்பல் கட்ட போறோம், அதுல 3 வந்து indian ocean சைடு விட்டுருவோம் அப்படின்னு. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம இந்தியாவோட சைடு வந்தோம்னா 45,000 டன் தான் நம்மளுடைய ஏர்கிராஃப்ட் கேரியருடைய வெயிட்டு. அதுல வந்து நம்ம லேட்டஸ்ட் டெக்னாலஜியா இவங்க வந்து J-35, நாம J-20 அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம் போன வீடியோல. நம்ம சைனாவோட J-25 Chengdu அப்படின்வாங்க, அது வந்து இந்த மைட்டி டிராகன் கூட சொன்னாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே லைன்ல இருக்கிற வந்து J-35 ஏர்கிராஃப்டை வந்து தன்னுடைய ஃபியூஜியான்ல வச்சிருக்காங்க, 50 ஏர்கிராஃப்ட் அதுல வச்சிருக்காங்க, ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்தியா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்மளுடைய ஏற்கனவே இருந்த மிக் அந்த ஏர்கிராஃப்ட் விமானங்கள் எல்லாம் ரஷ்ய ப்ரொடக்ஷன், அதெல்லாம் ஓல்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை ரீப்ளேஸ் பண்றதுக்காக 24 ரஃபேல் எம், ரஃபேல் எம்னா மெரின் நேவலுக்காக இருக்கிறது, ஏர்ஃபோர்ஸ் தனியா இருக்கிறது, லேண்டில் இது தனி. ஏன்னா இது நான் சொன்ன மாதிரி ஷார்ட் ரன்வே இருக்கும், மற்ற பல வசதிகள் அது மாதிரி இருக்கும், வேற மாடிஃபிகேஷன் நிறைய தேவைப்படும். அதை வந்து 24 விமானங்கள் ஆர்டர் பண்ணியாச்சு, அது வரப்போகுது. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, ராஜ்நாத் சிங் நம்ம ராணுவ மந்திரி முன்னாடி இருந்தார், இப்போ அவர் தான் கண்டினியூ பண்ணிட்டாரு. இதுல இருந்து நமக்கு தெரியுது பாலிசி கண்டினியூவேஷன் இருக்க போகுது அப்படிங்கிறது. அவர் முன்னாடியே அறிவிச்சாச்சு. அறிவிச்சு ஒரு எம்ஓயும் வந்து கொச்சின் ஷிப்யார்டுக்கு வந்து சைன் பண்ணிட்டாங்க, மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு. இதை பத்தி எல்லாம் இந்த சைனாவுடைய த்ரெட்டு இருக்குமா என்ன அப்படின்னு ஒரு இன்டர்வியூல கேட்டபோது ராஜ்நாத் சிங் வந்து என்ன நம்ம வந்து 3 கப்பலோடலாம் நிறுத்த போறது இல்ல, நாங்க 6 என்ன 12 கப்பல் வரைக்கும் பில்டு பண்றதுக்கு எங்களுக்கு பிளான் இருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ஆஸ் யூஷுவல் நிறைய பேர் என்ன கமெண்ட் போடுறாங்க, 6 வருஷம் என்ன நீ முதல்ல 24 எலெக்ஷன்ல ஜெயிக்கிறியா பாக்கலாங்கிற மாதிரிலாம் கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. ஜெயிச்சு வந்துட்டாங்க, கண்டினியூ ஆக போகுது. அடுத்த 5 வருஷத்துல கண்டிப்பா இன்னும் 2 கப்பலாவது கட்டுவாங்க. ஏன்னா கப்பல் கட்டுறது ரொம்ப சர்வசாதாரணம் கிடையாது, ரொம்ப டைம் ஆகும். கொச்சின் ஷிப்யார்டுக்கு, அதாவது இப்ப என்னன்னா கொச்சின் ஷிப்யார்டு நம்ம இந்தியால இருக்கிறது, கேரளால இருக்கிறது. அங்க வந்து இண்டிஜீனியஸா அடுத்த மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலை செய்ய போறாங்க. ஒண்ணு வந்து பே ஆஃப் பெங்கால், இன்னொன்னு வந்து அரேபியன் சீல இருக்கு, இப்ப இந்தியன் ஓஷனுக்கு கொண்டு. அதை தவிர ஏற்கனவே வந்து ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்கிறது என்னன்னா, இன்னும் 1 or 2 கப்பல் நாங்க கண்டிப்பா கட்டுவோம். அது எதுக்காக அப்படின்னாக்கா, ஒரு கப்பல் ஏதாவது சர்வீஸ் பண்ணோம்னா உடனே அடுத்த கப்பல் வந்து சப்ஸ்டிடியூட் மாதிரி கொண்டு போய் வைக்கிறதுக்கு இருக்கும், வசதியா இருக்கும், நாட்டினுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி. இந்தியாவினுடைய இதை வந்து நம்ம ரொம்ப கம்மியா இருக்கமே அப்படின்னு நீங்க யாரும் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது ராஜ்நாத் சிங்கோடைய கூட்டு தான். நானும் அதை முழுமையா நம்புறேன். எப்படி நம்பலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, F-16 அப்படிங்கிற அமெரிக்க போர் விமானம் வந்து மிக மிக வலிமையானது, பவர்ஃபுல்லானது, ரொம்ப வலிமையானது அப்படின்னு போற்றப்பட்ட ஒரு விமானத்தை சாதாரண 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின விமானம் பைசன் மிக், அந்த விமானத்தை வச்சு நம்ம அபிநந்தன் வர்தமான் வந்து அடிச்சு நொறுக்கிட்டு வந்திருக்காரு பாலாகோட் போது. அதை நம்ம கண்கூட பார்த்துருக்கோம். அதே மாதிரி பழையபடி நான் திருப்பி சொல்ல விரும்புறேன், பல இடத்துல கை கலப்பு நடந்த போது சீன வீரர்கள் தான் தோத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம உணரணும். ஏன்னா நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து, நம்பர் ஆஃப் கப்பல், லேட்டஸ்ட் டெக்னாலஜி அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆள் பலம், அவனுடைய தைரியம், அவனுடைய முனைப்பு, இதுதான் முக்கியம். அது இந்திய ராணுவ வீரர்கள்ட்டையும் கடற்படை வீரர்கள்ட்டையும் இருக்குன்னு ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு. அதை நான் நம்புறேன். அதனால நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.